ஒருமைப்பாடும் உதவிகளும் இலங்கைக்கு அவசியமாகும் ஐக்கிய நாடுகள் சபை சுட்டிக்காட்டு என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. வீரகேசரி பத்திலிருந்து தகவலை எடுத்துக் கொள்கிறோம். தற்போதைய அனர்த்த சூழ்நிலைக்கு மத்தியில் இளைஞர்கள் ஒருவருக்கொருவர் மிதமிஞ்சிய கருணையை காண்பித்திருக்கிறார்கள். இழப்புகளுக்கும் மீட்சிக்கும் இடைப்பட்ட இந்த தருணத்தில் ஒருமைப்பாடும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான தொடர் உதவிகள் மற்றும் ஆதரவுமே நாட்டுக்கு இன்றியமையாததாக இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையினால் இவ்வாறு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபை கூறியிருக்கிற இந்த தகவலில் தித்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண்சரிவு அனர்த்தங்களில் பல நூற்றுக்கணக்கானோர் பலியாகி இருப்பதோடு லட்சக்கணக்கானோர் தமது இருப்பிடங்களையும் வாழ்வாதாரத்தையும் இழந்து வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் இலங்கைக்கு சர்வதேச நாடுகள், அரசார்பற்ற அமைப்புகள், வணிக நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் உதவிகளை வழங்கி வருகிறார்கள். இந்த நிலையில் இலங்கை நிலைவரம் தொடர்பில் மனிதாபிமான விவகாரங்களை ஒருங்கிணைப்பதற்கான ஐக்கிய நாடுகள் அலுவலகத்தினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. தித்வா சூறாவளியின் விளைவாக கடந்த வெள்ளிக்கிழமை மிக மோசமான மண்சரிவு மற்றும் அதிக மழைவீழ்ச்சி காரணமாக வெள்ளப்பெருக்கு என்பன பதிவான நிலையில் நாம் இலங்கையின் தற்போதைய நிலைவரத்தை உன்னிப்பாக அவதானித்து வருகிறோம். இலங்கை வரலாற்றில் ஏற்பட்ட மிக மோசமான வெள்ளப்பெருக்காக அண்மை அனர்த்தம் கருதப்படுகிறது. இந்த அனர்த்தத்தினால் பல நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்தும் காணாமல் போயும் இருப்பதோடு லட்சக்கணக்கானோர் தமது இருப்பிடங்கள் மற்றும் வாழ்வாதாரத்தை இழந்து வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் இலங்கையின் தேசிய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்துடன் கொழும்பில் உள்ள ஐநா அலுவலகம் மிக நெருக்கமான ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதற்கமைய கொழும்பில் உள்ள ஐநா அலுவலகத்தின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி ஊடாக உள்நாட்டு மனிதாபிமான உதவிக்குழு ஒருங்கிணைக்கப்பட்டிருப்பதோடு ஆசிய பசிபிக் பிராந்தியத்திற்கான மனிதாபிமான விவகாரங்களை ஒருங்கிணைப்பதற்கான ஐக்கிய நாடுகள் கிளை அலுவலகத்தின் அனுசரணையுடன் கூட்டு உதவி திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டு வருகிறது. அத்தோடு உணவு, தூய குடிநீர், சுகாதாரம் மற்றும் தங்குமிட வசதிகள், கர்ப்பிணி பெண்களுக்கு அவசியமான பொருட்கள் உள்ளிட்ட உடனடி அத்தியாவசிய தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்வதற்கு ஏதுவான வகையில் கொழும்பில் உள்ள ஐநா அலுவலகம் துரிதமாக இயங்கி வருகிறது. அது மாத்திரமன்றி ஐநா அலுவலகம் இலங்கை அரசாங்க அதிகாரிகளுடன் இணைந்து உதவிகள் தேவைப்படுவோரை அடையாளம் காண்பதற்கான கூட்டு மதிப்பார்வையும் முன்னெடுத்துள்ளது என அந்த அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை இது குறித்து தனது உத்தியோகபூர்வ எக்ஸ்ப எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரான்சே, தற்போதைய அனர்த்த சூழ்நிலைக்கு மத்தியில் இளைஞர்கள் ஒருவருக்கொருவர் மிதமிஞ்சிய கருணையை காண்பித்திருக்கிறார்கள். இழப்புகளுக்கும் மீட்சிக்கும் இடைப்பட்ட இந்த தருணத்தில் ஒருமைப்பாடும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான தொடர் உதவிகள் மற்றும் ஆதரவுமே நாட்டுக்கு இன்றியமையாததாகும். எனவே பாதிக்கப்பட்ட சமூகங்கள் மீட்சியை நோக்கி பயணிப்பதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து உதவ முடியும் என குறிப்பிட்டிருப்பதான தகவல் வெளியாகி இருக்கிறது.